Hello friends, thumbnail பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, நான் விளையாட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமாக கீழே விழுந்துட்டேன். அதனால் வந்து எனக்கு கை உடஞ்சிருச்சு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு 2 எலும்பு உடஞ்சிருச்சு. டாக்டர் என்ன சொன்னார்னா, சரியாகிறதுக்கு குறைஞ்சது 1லேருந்து 1.5 மாதம் வரையும் ஆகும்னு சொன்னார். இந்த விஷயத்த உங்களுக்கு சொல்லலாமா வேணாமான்னு எனக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. இருந்தாலும் எனக்கு என்ன நடந்தாலும் உங்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. அதனால தான் இந்த வீடியோ வந்து நான் போடுறேன். சில பேர் சொல்லுவீங்க ஏதோ சிம்பத்திக்காக போடுறேன் அப்படிலாம் நீங்கள் நினச்சிக்காதீங்க. ஏன்னா நம்ம சேனல் ஒன்றும் அவ்வளோ பெரிய சேனல் இல்லை, ஒரு 3000 சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருக்காங்க. இருந்தாலும் நான் வாரத்துக்கு 2 நாள் தான் வீடியோ போடுவேன், வெனஸ்டே சாட்டர்டே. அதில் ஏதாவது ஒரு நாள் நம்ம வந்து தவறி வீடியோ போடாமல் இருந்தாலும் நிறைய பேர் வந்து இன்ஸ்டாகிராம்லேயோ வாட்ஸ்அப்லேயோ வந்து மெசேஜ் பண்ணுறாங்க, என்ன ப்ரோ வீடியோ வரல, என்ன ப்ரோ இன்றைக்கி வீடியோ போடலையா, எப்போ ப்ரோ வீடியோ போடுவீங்க, கண்டினியூஸாக வீடியோ போடுங்க ப்ரோ, இது மாதிரி யாருன்னே தெரியாதவங்களாம் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மலேசியா ஸ்ரீலங்காலேருந்துலாம் நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணுறீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களுக்கெல்லாம் நான் கண்டிப்பாக இந்த விஷயத்தை நான் சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு நாள் வீடியோ போடாததுக்கே அவங்களாம் வந்து மெசேஜ் பண்ணுறாங்க. நடுவில் ஒரு மாதம் வீடியோ போடலன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அதனால தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணுறேன். எனக்கும் வீடியோ போடணும், உங்களை பார்த்துட்டே இருக்கணும்னு ஆசை தான். நான் பேசிக்காக வந்து ஃபோனில் தான் வந்து வீடியோ எடுப்பேன், எடிட்டு எல்லாமே ஃபோனில் தான் பண்ணுவேன். ஃபோனில் பண்ணும்போது அதிகமாக கையை யூஸ் பண்ணி பண்ண வேண்டியதாக இருக்கும். ஒத்த கையில் பண்ணலாம், பண்ண முடியாதுன்னு நான் சொல்ல வரல. இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். எடிட் பண்ணும்போதுலாம் ரொம்ப அந்த ஃபோட்டோ போடும்போதெல்லாம் தெரியும் உங்களுக்கே, ரொம்ப கஷ்டப்பட்டு போடுற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் சரி இந்த ஒரு மாதம் நம்ம வீடியோ போடாமல் இருக்கலாம், கை சரியாகிற வரைக்கும் வீடியோ போடாமல் இருக்கலாம்னு நான் முடிவு எடுத்திருக்கேன். நம்ம சேனல் நல்லா க்ரோத் ஆகிற டைமில் இதை மாதிரி எனக்கு ஆனது ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்குது. எனக்கு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தாங்க, இந்த ஒரு மாதம் நான் வீடியோ போட முடியாது, கண்டிப்பாக போட முடியாது. இந்த ஒரு மாதம் என் சேனலை மறந்துடாமல் உங்கள் அன்பையும் ஆதரவையும் நீங்கள் தொடர்ந்து தரணும். இந்த ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தாங்க நான் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் லாக்டவுனில் எல்லோரும் கொஞ்சம் சேஃபாக வீட்டிலே இருங்க. ஏன்னா அடிபட்டுதுன்னா ரொம்ப கஷ்டங்க. நானே ஒரு 4-5 ஹாஸ்பிட்டல் தேடி அலைஞ்சேன். ஹாஸ்பிட்டல்லாம் அந்தளவுக்கு ஸ்ட்ரிக்டாக இருக்கிறதால யாரும் அட்மிட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுவும் இல்லாமல் ஒழுங்காக பார்க்கவும் மாட்டேங்கிறாங்க. ஆனாலும் முடிஞ்ச வரைக்கும் இந்த சேஃபாக இருங்க. இப்போ அடிப்பட்டா பிரச்சனை தான், ஏன்னா லாக்டவுன் டைமில் இருக்கும், அடிபட்டுதுன்னா ரொம்ப பிரச்சனை தான். ஆனாலும் ரொம்ப சேஃபாக இருங்க. அவ்வளோதாங்க. இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணேன். கை எவ்வளோ சீக்கிரம் குணமாகுதோ அவ்வளோ சீக்கிரம் நான் வந்து உங்களுக்கு புது வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends.